யாரோ ஒரு தம்பி நம்ம மேல இருக்கிற பேரன்புல, பேரன்புன்னு இன்னொரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்க மேல இருக்கிற வெறுப்புல பணத்தை கட்டி, வம்படியாக பணத்தை கட்டி இந்த தான்சானியா குரூப்புக்கு என் ஃபோட்டோ அனுப்பிச்சு என்னை பற்றி பேச சொல்லி, அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு பாட்டையும் அனுப்பிச்சிருக்கிறேன். அவங்கக்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவர் வந்து எஸ்பிபி மனோ ஹிப்ஹாப் ஆதி மாதிரி ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் இவர், இவரே மியூசிக் போட்டு பாடின பாட்டு தான் அந்த பாட்டு. அந்த பாட்டை பாடி இந்த சிங்கருக்கு நீங்கள் வாழ் சொல்லுங்க. அவன் யூடியூப் சேனல் வச்சிருக்கான், சாட்டை இன்னொன்று நடக்குதான், அவங்களுக்கு தெரிஞ்சுக்காது பாவம். இன்னொன்று அவருக்கு கருணாநிதி, அவர் அந்த பாட்டு கருணாநிதியாக போடப்பட்ட பாட்டு அப்படிங்கிறதான் அவங்களுக்கு தெரியாது. இந்த பாட்டுக்காகவே வழக்கெல்லாம் போட்டிருக்காங்களா அவங்களுக்கு தெரியாது பாவம். இப்போ அதே ஆப்பிரிக்க பழங்குடிகள் தமிழ்நாட்டிலிருந்து பாடியிருந்தா இதுக்குள்ளே நம்ம புலனாய்வு படை, நம்முடைய சிங்கம் கூட்டு கூட்டம், காவல்துறை போட்டிருப்பாங்க, வழக்க போட்டிருப்பாங்க, எப்படா பாடினீங்க இந்த பாட்டை, எங்கள் முதலமைச்சரை ஏற்று போடுறீங்களா அப்படின்னு. ஆனால் இப்போ ஒரு காலையில் ஒரு செய்தி வந்துச்சு, ஆப்பிரிக்காவில் அந்த பழங்குடிகள் எங்கே இருக்காங்க, எங்கேருந்து வீடியோ போடுறாங்க, அவங்க யார், அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத தமிழக உளவுத்துறை வந்து தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் சிங்கம் படத்தில் வந்து இல்லீகல் என்ட்ரி அப்படின்னு போன மாதிரி அவங்கள வந்து தூக்கலாமா, அவங்க உண்மையிலேயே ஆப்பிரிக்காவில தான் போடுறாங்களா இல்லை கொடைக்கானலுக்கு வந்து போட்டுட்டு இருக்காங்களா அப்படிங்கிற தீவிரமான ஆராய்ச்சிலையும் இறங்கியிருப்பதா தகவல். சார் உங்களை நம்ம இந்த பாட்டை எடுத்து அவங்க போட்டிருக்காங்க சார் ஆப்பிரிக்க பழங்குடிகள். சரி, என்ன ஆயிடுச்சு? அது வந்து சமூக வலைதளங்களில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஓகே, இப்போ அதை கட்டுப்படுத்தி ஆகணும், அதை கட்டுப்படுத்தணும், நாங்கள் ஆப்பிரிக்கா போகணும் அப்படின்னு சொல்லி டூர் போகிற மாதிரி இவங்களை பிடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு போனாலும் போவாங்க. நம்பாதீங்க, அங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஊரை மாதிரி கைது பண்ணலாம் முடியாது, அவங்கெல்லாம் மனித கறி சாப்பிட்றவங்களாம். நாங்களாவது பாவம் பார்த்து அண்ணன் தம்பி கூட அப்புறம் போனால் அண்ணன் தம்பியா இருக்கான்னு விட்டு வச்சிருக்கோம். அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, முதல்ல சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் பேசுவாங்க.
சாட்டை எடு.